பதிமூன்றாம் நாள் போர் முடிந்ததும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சம்சப்தகர்களுடன் யுத்தத்தை முடித்துக்கொண்டு பாசறை நோக்கி புறப்பட்டனர். சென்று கொண்டிருக்கையில் கண்ணீரால் தடைப்பட்ட குரலுடன் கிருஷ்ணனிடம் அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணா, என் இதயம் ஏன் அஞ்சுகிறது? என் பேச்சு ஏன் தடுமாறுகிறது? என் அங்கங்கள் பலவீனமாக இருக்கின்றன. பேரழிவு குறித்த எண்ணங்கள் என் மனதை பீடிக்கின்றன. என் மதிப்பிற்குரிய மூத்தவரான யுதிஷ்டிரர் நலமாக இருக்கிறாரா என்றான். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறினார், உன் சகோதரரும் அவரது நண்பர்களும் நலமாக இருப்பார்கள், வருந்தாதே என்றார். இருவரும் பாண்டவ கூடாரத்தை அடைந்தனர். பாண்டவ முகாம் மகிழ்ச்சியற்று துக்கத்துடன் இருப்பதைக் கண்ட அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கூறினான், கிருஷ்ணா, நமது கூடாரத்தில் சங்கொலிகள் முழக்கப்படவில்லை. இனிய வீணையின் இசையும் எங்கும் இசைக்கப்படவில்லை. துருப்புகளுக்கு மத்தியில் இனிய பாடல்கள் எங்கும் பாடப்படவில்லை. வீரர்கள் அனைவரும் கூட தங்கள் தலைகளை தொங்க போட்டபடியே செல்கின்றனர். என் சகோதரர்கள் நலமாக இருக்கிறார்களா? பாஞ்சாலர்களின் ஆட்சியாளன் துருபதன், விராடன் ஆகியோர் நலமுடன் இருக்கிறார்களா? எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் அபிமன்யு போர்க்களத்தில் இருந்து திரும்பி வரும் என்னை புன்னகையோடு வரவேற்க தன் சகோதரர்களுடன் வருவான். ஆனால் இன்று அவன் என்னை வரவேற்க வரவில்லையே என்றான் அர்ஜுனன். இவ்வாறு பேசிக்கொண்டு கிருஷ்ணனும் அர்ஜுனனும் முகாமுக்குள் நுழைந்தனர். பெரும் துயரத்தில் அமர்ந்திருக்கும் பாண்டவர்கள் மற்றும் அரசர்களை கண்டனர். அபிமன்யுவை காணாத அர்ஜுனன் கூறினான், உங்கள் அனைவரின் முகங்களும் துயரத்தை காண்கிறேன். நான் அபிமன்யுவை காணவில்லை. என்னை வாழ்த்தவும் அவன் இன்று வரவில்லை. துரோணர் இன்று சக்கர வியூகத்தை அமைத்தார் என்று நான் கேள்விப்பட்டேன். சிறுவன் அபிமன்யுவை தவிர உங்களில் எவராலும் அந்த வியூகத்தை உடைக்க முடியாது. எனினும் அவ்வியூகத்தை பிளந்து பிறகு அதிலிருந்து வெளியேறுவது எப்படி என்பதை நான் அவனுக்கு கற்பிக்கவில்லை. அபிமன்யு அந்த வியூகத்தில் நுழையச் செய்தீர்களா? அழகிய மூக்கு, அழகிய நெற்றி, அழகிய கண்கள், புருவங்கள் ஆகியவற்றை கொண்ட அம்முகத்தை காணாது என் இதயத்துக்கு அமைதி ஏது? குயிலின் குரலை போன்றதும் மகிழ்ச்சி நிறைந்ததும் வீணையின் அதிர்வுகளைப் போல இனிமையானதுமான அபிமன்யுவின் குரலை கேட்காது என் இதயத்துக்கு அமைதி ஏது? தேவர்களில் கூட அரிதான ஒப்பற்ற அழகை கொண்ட அந்த வடிவத்தின் மீது என் கண்களை செலுத்தாதது என் இதயத்துக்கு அமைதி ஏது? மூத்தவர்களை மரியாதையுடன் வணங்குபவனும் தன் தந்தை உத்தரவுகளுக்கு எப்பொழுதும் கீழ்ப்படிபவனுமான அபிமன்யுவை காணாது என் இதயத்துக்கு அமைதி ஏது? போர்க்களத்தை விட்டு வரும்பொழுது வழக்கமாக தினமும் என்னை வாழ்த்தும் அபிமன்யு இன்று ஏன் வரவில்லை? இவ்வாறு கூறி அர்ஜுனன் காண்டீபத்தை பிடித்தவாறு அமர்ந்தான்.
யுதிஷ்டிரன் நடந்தவற்றை அர்ஜுனிடம் கூறினான். சிந்துக்களின் மன்னனான ஜெயத்ரதன் சிவனால் அருளப்பட்ட வரத்தின் விளைவால் தாங்கள் தடுக்கப்பட்டதையும் துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வதாமன், பிருகத்பலன், கிருதவர்மன் ஆகிய இந்த ஆறு தேர் வீரர்கள் அபிமன்யுவின் வீரமரணத்துக்கு காரணமாக இருந்தனர் என்று கூறினார். abhimanyu அதர்ம முறையில் கொல்லப்பட்டதை கேள்வியுற்ற அர்ஜுனன் கடும் கோபம் கொண்டான். பதிமூன்றாம் நாள் வரை அர்ஜுனன் மென்மையாகவே போரிட்டான். ஆனால் அபிமன்யுவின் மரணத்துக்கு பிறகே அர்ஜுனன் கடுமையாக போரிடத் தொடங்கினான். அபிமன்யுவின் கொலையே குருஷேத்திர போரை மாற்றியமைத்தது. பதினான்காம் நாள் அபிமன்யுவின் கொலைக்கு முதல் காரணமாக இருந்த ஜெயத்ரதன் கொல்லப்பட்டான். அதே நாளில் கௌரவ படையில் இருந்த ஏழு அக்ரோனி துருப்புகளை கொன்றான் அர்ஜுனன். அடுத்த சில நாட்களில் அபிமன்யுவின் கொலைக்கு காரணமாக இருந்த அனைவரும் கொல்லப்பட்டனர். துரோணர் திருஷ்டத்யூமனாலும், கர்ணன் அர்ஜுனனாலும், துரியோதனன் பீமனாலும் கொல்லப்பட்டனர். கிருஷ்ணன் அஸ்வதாமனுக்கு மூவாயிரம் ஆண்டுகள் உலகை சுற்ற சாபம் கொடுத்தார். abhimanyu குறுகிய வாழ்க்கையே வாழ்ந்தார். கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனால் ஆழமாக நேசிக்கப்பட்டார். அழகான, சுறுசுறுப்பான, துணிச்சலான போர் வீரன் அபிமன்யுவைப் போல் ஒரு மாவீரன் இந்த பூமியில் பிறப்பது அரிதிலும் அரிது.